கரூரில் தனக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான 22 ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக அபகரித்து விட்டார் என பிரகாஷ் என்ற தொழிலதிபர் சமீபத்தில் கரூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து போலி சான்றிதழ் கொடுத்து 22 ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீதும் தன்னை மிரட்டியவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கரூர் மாவட்டம் மேலக்கரூர் சர்பதிவாளர் முகமது அப்துல் காதரும் கரூர் டவுன் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார்கள். இந்த புகாரின் 7 பேர் மீது 8 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் இந்த வழக்கில் தன்னையும் குற்றவாளியாக சேர்க்கப்படுவார்கள் என எண்ணிய முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar Karur முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இந்த சூழ்நிலையில் விஜயபாஸ்கர் மீது கரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். எனவே எந்த நேரத்திலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளியானது. இதன் காரணமாக விஜயபாஸ்கரும் தலைமறைவாகினார். எங்கே இருக்கிறார் என்று தகவல் தெரியாமல் போலீசார் தற்போது திணறி வருகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மீண்டும் இடைக்கால ஜாமீன் வழங்க கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவையும் நேற்று இரவு நீதிபதி தள்ளுபடி செய்து அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தார். எனவே எப்போது வேண்டுமானாலும் விஜயபாஸ்கர் கைது செய்யப்படும் சூழ்நிலையில் இன்று அதிகாலை முதல் முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு சொந்தமான வீடு, அவர் இருந்த இடங்கள் போன்றவற்றில் சிபிசிஐடி போலீசார் சோதனைக்கு மேல் சோதனை செய்து வருகிறார்கள். கரூர் கோவை ரோடு NSR நகர் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள MR விஜயபாஸ்கரின் வீடு, ரெயின்போ நகரில் உள்ள சாயப்பட்டறை அலுவலகம், ரெயின்போ அபார்ட்மெண்டில் உள்ள அவரது தம்பி சேகர் வீடு, திருவிகா சாலையில் உள்ள MRP trust அலுவலகம் பூட்டப்பட்டுள்ளதால் அதிகாரிகள் காத்திருப்பு. கோவை சாலையில் உள்ள பெட்ரோல் பங்க் அலுவலகம், ராமானுஜ நகர் பகுதியில் உள்ள அபார்ட்மெண்ட் உள்ளிட்ட இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருவதாக தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, அமைதி பூங்கா என்று சொல்லப்படுகின்ற தமிழகம் மெல்ல மெல்ல குற்றச் செயல்களின் தலைநகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது என நாராயணன் திருப்பதி கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் திராவிட மாடல் திமுக அரசின் அலங்கோலம் என கூறி தமிழகத்தில் நடந்த தொடர் கொலைகளை லிஸ்ட் போட்டுள்ளார். அதில் 28/4/2024 சென்னை ஆவடியில் சித்த மருத்துவர் மற்றும் அவருடைய மனைவி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை. 29/2/2024 வண்டலூர் அருகே திமுக பிரமுகர் கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பைக்கில் வந்த 5 நபர் கொண்ட கும்பல் அவரை வழிமறைத்து பெட்ரோல் குண்டுகளை வீசியது. அவர் தப்பிக்க முயன்ற போது அவரை துரத்தி சென்று கத்தியால் அவரது கை கால்களை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார்கள். 23/5/2024 பூந்தமல்லியில் பரபரப்பு. இந்து அமைப்பு மாநில தலைவர் வெட்டி படுகொலை, தப்பிய மர்ம நபருக்கு வலை. 30/6/2024 சிவகங்கையில் 4 இருசக்கர வாகனங்களில் வந்த 8 பேர் வெட்டியதில் இருவர் படுகொலை. 15/2/2024 மதுரை வண்டியூரில் அடையாளம் தெரியாத கும்பலால் ஒருவர் வெட்டி கொலை. 2/5/2024 நெல்லை CONGRESS கட்சி தலைவர் ஜெயக்குமார் தன்சிங் படுகொலை செய்யப்பட்டு கண்டுபிடிப்பு. 3/7/2024 சேலத்தில் அதிமுக பிரமுகர் கூலிப்படையினரால் வெட்டி படுகொலை. 2/7/2024 வேலூரில் ரவுடி ராஜா என்கின்ற நபரை 6 பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக வெட்டி கொன்றது. 20/5/2024 திருநெல்வேலி நெல்லையில் பட்டப்பகலில் தீபக் ராஜா இளைஞர் ஒருவரை 6 பேர் கொண்ட கும்பல் ஓட ஓட விரட்டி கொலை. 10/6/2024 கமுதி அருகே பாப்பாங்குளம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கண்ணன் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். 30/6/2024 கடலூரில் அதிமுக நிர்வாகி மோட்டார் சைக்கிளில் சென்ற கும்பலால் நடுரோட்டில் வெட்டி படுகொலை. குற்றவாளிகளை பிடிக்க 2 தனிப்படைகள் அமைப்பு. கோவில்பட்டி மீன் வியாபாரி உட்பட இருவர் வெட்டி கொலை. 29/4/2024 தஞ்சாவூரில் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களால் காய்கறி வியாபாரி வெட்டி கொலை. 3/7/2024 திருச்சி நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு, இளைஞர் வெட்டி படுகொலை, இருவர் கைது. 27/4/2024 மதுரை மாட்டுத்தாவணியில் பட்டப்பகலில் இளைஞர் வெட்டி படுகொலை, தனது தம்பியின் கொலைக்கு பழிக்கு பழி. 12/4/2024 தூத்துக்குடியில் இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேருக்கு ஏற்பட்ட கும்பலில் செந்தில் ஆறுமுகம் என்பவரை சரமாரியாக ஓடவிட்டு விரட்டி வெட்டி கொலை. 12/6/2024 சென்னை திருவான்மியூர் வழக்கறிஞர் வெட்டி படுகொலை. 22/5/2024 திண்டுக்கல் யாகப்பன்பட்டி டாஸ்மாக் கடை அருகே திண்டுக்கல் வேடப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி ஜோசப் என்பவரை நேற்று இரவு மர்ம நபர்கள் வெட்டி கொலை. 30/3/2024 மதுரையில் பயங்கரம், மரத்தை வெட்டியதை தட்டி கேட்ட ரைஸ் மில் அதிபர் வெட்டி படுகொலை. 29/4/2024 திருநெல்வேலியில் மது போதையில் நண்பரை வெட்டி படுகொலை செய்த இருவர் கைது. 9/5/2024 தூத்துக்குடி ஓசிக்கு மதுபாட்டில் தர மறுப்பு, பார் ஊழியர் வெட்டி கொலை. 5/7/2024 நேற்று BSP தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவை ஒரு உதாரணத்திற்கு தான். இது போன்ற நூற்றுக்கணக்கான படுகொலைகள் இந்த வருடத்தில் மட்டுமே நடைபெற்றுள்ளன. இவை அனைத்துமே ஒன்றோட ஒன்று தொடர்பு இல்லாதவை என்றாலும் இந்த கொலைகளில் பல ஒற்றுமைகள் உள்ளன. பெரும்பாலான கொலைகளில் ஈடுபட்டவர்கள் 18 முதல் 20 வயதுக்கு உட்பட்டவர்கள். கொலைகள் பெரும்பாலும் இரவு நேரங்களில் நடந்தவை. கொலையாளிகள் இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தினார்கள். பெரும்பாலானவர்கள் மது போதையிலோ அல்லது போதைப் பொருட்களின் ஆதிக்கத்திலே தான் இந்த கொலைகளை செய்துள்ளார்கள். பெரும்பாலானவர்கள் கூலிப்படைகளாக தான் செயல்பட்டுள்ளார்கள். அதாவது பணத்திற்காக கொலை செய்யும் கும்பல். பழிவாங்குதல், பண விவகாரம், நில விவகாரம் போன்றவைதான் பெரும்பாலான படுகொலைக்கு காரணம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சுலபமாக பணம் சம்பாதிக்க குறுக்கு வழியில் விரைவில் பணம் ஈட்ட இந்த கொலைகள் நடைபெறுவது தெளிவாகியுள்ளது. அமைதி பூங்கா என்று சொல்லப்படுகின்ற தமிழகம் மெல்ல மெல்ல குற்றச் செயல்களின் தலைநகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
உழைத்து தொழில் செய்து பொருளீட்டுபவர்களை விட குறுக்கு வழியில் சம்பாதிப்பவர்கள் தான் குற்றச் செயல்களுக்கு காரணம் என்பது உண்மை. மேலும் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் அல்லது தூண்டிவிடுபவர்கள் அரசியல் பின்புலம் உள்ளவர்களாக இருப்பதும் காவல்துறையைச் சேர்ந்த சிலரின் ஒத்துழைப்பு மற்றும் ஆசி இருப்பதும் மறுக்க முடியாத உண்மை. கட்ட பஞ்சாயத்து, கடத்தல், ஆள் கடத்தல், கள்ளச்சாராயம், போதைப் பொருள் விநியோகம், டாஸ்மாக் பார், சூதாட்டம் என சட்டவிரோத நடவடிக்கைகள் கொடிக்கட்டி பறப்பதால் இதில் ஈடுபட்டுள்ளவர்கள் அரசியல் நிகழ்ச்சிகளுக்கு, அரசியல் நிகழ்வுகளுக்கு அந்தந்த பகுதியில் செலவு செய்து அரசியல்வாதி என்கின்ற போர்வைக்குள் பதுங்கி புகலிடம் தேடி தங்களின் சட்டவிரோத செயல்பாடுகளை தொடர்ந்த வண்ணம் உள்ளார்கள். நேரடியாக தொடர்பில்லாவிட்டாலும் இந்த நபர்களுக்கு பின்னால் பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள், பிரமுகர்கள் பக்கபலமாக இருக்கிறார்கள். அந்த அரசியல் கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள் தங்களுக்கு காவல்துறையில் உள்ள செல்வாக்கை பயன்படுத்தி பொன்முட்டை விடும் வாத்தாக உள்ள சட்டவிரோத செயல்பாட்டில் ஈடுபடும் சமூக விரோத தீய சக்திகளுக்கு கேடயமாக இருக்கிறார்கள். இவை மாற வேண்டுமென்றால் ஒட்டுமொத்த சமுதாய அமைப்பு மாற வேண்டும். அரசு நிர்வாகம் புதிய பொலிவு பெற வேண்டும். காவல்துறை நிர்வாகம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். காவல்துறை நிர்வாகத்தில் அரசியல் தலையீடு முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் உடனே வழங்கப்பட வேண்டும். போதைப் பொருட்கள், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டிய அதே வேளையில் டாஸ்மாக் மது போதையும் இந்த கொலைகளுக்கு மிக முக்கிய காரணியாக அமைகின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தமிழகத்தில் நிரந்தர மதுவிலக்கு ஒன்றுதான் இதற்கான நிரந்தர தீர்வு. அது சாத்தியமில்லை எனில் தமிழகம் அமைதியாக இருப்பது சாத்தியமில்லை. முறைகேடுகள், நிர்வாக சீர்கேடுகள், லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் தலையீடுகள் ஆகிய இவைகள்தான் திராவிட மாடல். இந்த திராவிட மாடல் தான் தற்போதைய தமிழகத்தின் தலையெழுத்து. இது மாற வேண்டும். இல்லையேல் தமிழகம் கொலைக்காரர்களின் ராஜ்யமாகிவிடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என ஆவேசமாக அவர் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.